கர்த்தர் மகிமைப்படுவதாக. தெய்வ வசனம் லூக்கா ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனம். தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்றான். கர்த்தர் மகிமைப்படுவதாக. இந்த வசனம் தேவதூதர் மரியாள் சொன்னது. மரியாள் பரிசுத்த ஆவி வரும்போது கர்ப்பம் தரிக்கும் போது கர்த்தர் பேசுகிற காரியம். அதாவது தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. கன்னியும் கத் குழந்தைகளை பெற முடியும், கன்னி பெண்ணும் குழந்தை பெற முடியும் அப்படிங்கிற போது வசனம் கர்த்தர் பேசுறது. வேதத்துல பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காரியமே தேவனால் கூடாத முடியும். எந்த காரியமும் கர்த்தர் செய்ய கத்த முடியும். மரித்தவர்கள் எழுப்பி முடியும், வியாதி சுகம் முடியும், எந்த காரியமும் கர்த்தரால் முடியும். தேவனால கூடாத காரியம்னு வேதத்துல எதுவுமே கிடையாது. இந்த காரியத்தை என்னால் முடியாது அப்படின்னு கர்த்தர் எதுவும் கிடையாது. நம்ம நம்ம வாழ்க்கையில அநேக பிரச்சனைகள் இருக்கும். அது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பொருளாதார பிரச்சனைகள் இருக்கும், ஒவ்வொரு பிரச்சனைகள் இருக்கும். அது அவங்களுக்கு பெரிய பிரச்சனையா இருக்கும், அவங்களுக்கு அது பெரிய பிரச்சனையா இருக்கும். ஆனா தேவனுடைய பார்வையில அது ஒண்ணுமே கிடையாது. ஆனா அந்த கா தேவன் நமக்கு அற்புதம் செய்யணும்னா நம்ம என்ன, நம்ம பைபிள்ல மரியாதை கிருபை பெற்றவளேன்னு சொல்லி கதை சொல்லுவோம். அதாவது கிருபை பெற்று கர்த்தருடைய கிருபை வாங்கணும். அதாவது கர்த்தருடைய கிருபை நம்ம வாழ்க்கையிலுமே தேவ அற்புதம் வர்றதுக்கு நம்ம அதுக்கு பாத்திரம்னா இருக்கோமா? தேவன் நம்ம வந்து தேவ உங்களுக்கு காரியங்களை கர்த்தர் செய்யணும்னா நம்ம தகுதியான பாத்திரமா இருக்கிறோமா? அதை மட்டும் நம்ம சரி செஞ்சு பார்க்கணும். வாழ்க்கையில ஏதாவது காரியங்கள் நம்ம வாழ்க்கையில பாவங்களோ நினைவு அது மட்டும் செஞ்சீங்கன்னா உங்க காரியங்கள் எந்த காரியமா இருந்தாலும், நீங்க இயற்கைக்கு மீறின காரியமா இருந்தாலும், உலகத்தால முடியவே முடியாதுன்னு சொல்லுவாங்க. சயின்டிஃபிக்காவோ எந்த மெடிக்கல் ரீதியாவோ ஃபைனான்சியல் ரீதியா எந்த விஷயமும் இது முடியாதுன்னு இருந்தாலுமே தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. எந்த காரியத்தையும் கர்த்தர் ஜெயமாக முட்டுவார். நம்ம செய்ய வேண்டியது நம்ம நம்ம ஒரு விஷயம் சரி செஞ்சு தேவ பாதத்தில் நம்ம அர்ப்பணிப்போம். கண்டிப்பாக உங்க காரியங்களை தேவன் அதிசயம் செய்வார். இந்த பூமியிலேயும் ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை தருவார். அநேக ஜனங்கள் தேவன் வருவதற்கும் உங்களை பயன்படுத்துவார். அது அர்ப்பணிப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.